எல்லாம் வல்லல் இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களே, பொதுவா இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் அப்படிங்கிற பதிவு மூலமாக நான் உங்களை சந்திக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக நம்ம எத்தனையோ பதிவுகளை இதற்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை கற்றுக்க போகிறோம். அதாவது உங்களுடைய வாழ்க்கை எப்படி நீங்கள் வாழணும் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். அதே போல் இனிமே வரக்கூடிய வீடியோ பதிவு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை எப்படி நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். அதனால் இனிமே நீங்கள் ஜெயிக்கணும். அதாவது நீங்கள் ஜெயிச்சு தான் ஆகணும். சும்மா சும்மா வந்து நான் தோத்துட்டே இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதே போல் நீங்கள் எத்தனை காலம்தான் வந்து ஒரு பாரியாகவே இருக்க போகிறீங்க? நீங்கள் ஒரு சிலையாக மாறுறதுக்கான நேரம் இப்போ வந்துருச்சு. சும்மா ஏனோ தானமானு இருந்த நீங்கள் இனிமேல் ஒரு தெளிவான முடிவில் வரணும். அதுதான் கும்பராசி அன்பர்கள். இன்னொரு விஷயம், நாங்கள் சொல்கிற பயணத்தின் வழியாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அப்போ முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உங்களுக்கு கிரகங்கள் தான் முக்கியம். அப்போ எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க, அப்போ உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் இருக்கிறாரான்னு பார்த்துக்கங்க. ஒருவேளை அப்போ உங்கள் சூரிய பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் இருந்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்க. அதே போல் உங்கள் ராசி கட்டத்தில் சனி பகவான் இருக்கிறாருன்னா அதுவும் யோகங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஆகையால் சனி பகவானும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருப்பார். அடுத்ததாக பாருங்க, உங்கள் ராசி கட்டத்தில் சுக்கிர பகவான், குரு பகவான், புது புதன் பகவான் இவங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு யோகங்க. அதே போல் உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரான்னு பாருங்க. அதே போல் ராகு கேதுவும் இருக்கிறாங்கன்னான்னு பாருங்க. இவங்க மூணு பேரும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிரமம். அப்போ முதல்ல உங்கள் ராசியில் சூரிய பகவான் இருந்தால் எப்படிங்க நல்லது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதே போல் சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதே, அது எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்காங்க, அதாவது அரசியலில் எதிர்கட்சி இல்லைன்னா சட்டமன்றமும் இருக்காது. அதே போல் ஒரு எதிர்கட்சி இல்லைன்னா பாராளுமன்றமும் இருக்காது. அப்போ எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும் இல்லை. அதே போல் இயல்பாகவே இயற்கையாகவே இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் இப்படி எல்லாமே ஒரு எதிர்மறை ஒன்று இருக்கணும்ல. அப்போ உதாரணமாக ஆளுங்கட்சி எப்பயுமே நல்லா செயல்படணும்னா எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும்ல.
அப்போ கும்பராசியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது சனி பகவானுங்க. அதாவது சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிக்குரியவன், ஆட்சி பெற்றவன். அப்போ கூடவே இதில் சூரிய பகவான் உங்களுக்கு நட்பு பெற்று இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி நட்பு பெற்று இருந்தார்னா அப்போ கும்பராசியில் பிறந்தவங்க இவங்க மனசு உள்ளார ஒரு பயம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன, எவனாவது நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிடுவானா அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிப்பீங்க, அதை செயல்படுத்துவீங்க. அதே போல் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை நீங்கள் எப்பயுமே செய்வீங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கான வழி. அதாவது நீங்கள் உங்களுடைய திறமையை நீங்கள் கண்டுபிடிக்கிற இடம்தான் உங்களுடைய மனசுங்க. அதாவது உங்களுடைய திறமையை நீங்கள் கண்டுபிடிக்கிற இடம் எதுன்னு கேட்டால் அது உங்களுடைய மனசுங்க. இப்போ பல கும்பராசிக்காரர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, மனசாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்னு கண்டிப்பாக இப்போ நீங்கள் நினைப்பீங்க தானே. அதே போல் நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்காங்க, கடவுள் நமக்கு எப்போ தெரியுமா சப்போர்ட் பண்ணுவார்? அதாவது உங்கள் திறமையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாருங்க. இதுதான் விஷயம், இவ்வளோதான். அப்போ திறமையை தெரிஞ்சிக்காதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, காலையில் ஒரு டீ கடை, சாயந்தரம் ஒரு டீ கடை, மத்தியானத்தில் ஏதாவது ஒரு ஒரு மரத்தடியில் உக்காந்துக்கிட்டு நியாயம் அடிச்சுட்டு அப்படியே இவங்க காலத்தை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ இவங்களுடைய டைம் பாஸ் அதிலே போயிடும். அப்போ கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்காவது உதவி செய்யறதுக்காக இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட யாராவது வந்து உதவி ஹெல்ப்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு லாபம் அதில் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அதில் லாபம் இருந்தால் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு லாபம் இல்லைன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க, சும்மா கூட இருங்க. அப்போ தான் உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த படம் பார்க்கும்போது இடையில இன்டர்வல் வருது இல்லை, அந்த மாதிரி உங்களை டைம் பாஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க. உதாரணமாக நீங்கள் மகர ராசிக்காரர்கள், மற்றவர் வந்து ஒரு வேறு ராசியாக இருப்பாங்க. அவங்க வாங்க தம்பி பேசலாம், அட வாங்கண்ணா பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு உங்ககிட்டேருந்து தேவையான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க முன்னேறி போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் காலத்தை டைம் பாஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவீங்க. அப்போ எங்களுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் இப்படியே வாழ்க்கையில் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நீங்கள் எப்போ தான் முன்னேறுவது? அப்போ நீங்கள் ஒரு பெரிய ஆளாக, ஒரு விஐபியாக எப்போ நீங்கள் செட்டில் ஆகிறது? அப்போ உங்கள் பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, இனிமே நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு டைம் பாஸாக எப்பயுமே இருக்கக்கூடாதுங்க. அதே போல் பொதுவாக கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? உங்களுடைய ஹியூமர் தாங்க. உங்கள் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு ஹியூமர் தாங்க. அதே போல் இந்த கும்பராசியில் பிறந்துட்டாங்கனாவே இயற்கையாகவே இவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட நகைச்சுவை பாணி வந்துடுங்க. உதாரணமாக நீங்கள் எங்கே இருந்தாலும் மற்றவங்களை உங்களால் ஒரு லைட்டாக சிரிக்கணும், அப்படி சிரித்தாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில், அதாவது இந்த கும்பராசி இருக்கிறவங்க வீட்டில் யாருன்னா உம்முன்னு இருந்தாங்கன்னா, வீட்டில் எல்லாரும் சைலண்ட்டாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காதுங்க. அவங்கள முதல்ல சிரிக்க வச்சுட்டு தான் இவங்க அடுத்த வேலையை பார்க்குவாங்க.
அப்படியான ஒரு ஹியூமர் குணம் கொண்டவங்க இவங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பாருங்க, மற்றவங்க சிரிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, ஆனால் நீங்கள் சிறப்பாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. அப்போ இதில் இந்த தப்பு எங்கே நடக்குதுன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தாங்க காரணம். அப்போ நீங்கள் நல்லா இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் காரணம். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் அங்காரகன், அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகையாக போயிடக்கூடாதுங்க. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சந்திர பகவான் பகையாக போயிடக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு பகையாக போயிட்டாங்கன்னா அப்போ நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை தாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமாவாசை மாதிரி இருட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் பாருங்கள், அவ்வப்போது நமக்கு பௌர்ணமி வெளிச்சம் மாதிரி வரும். அதாவது இதுக்கு இடையில் அவ்வப்போது நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை ஆண்டவன் நம்மளுக்கு கொடுப்பாருங்க. அப்படி ஆண்டவன் அந்த வெளிச்சத்தை கொடுக்கும்போது நாம் அதை கப்புன்னு பிடிச்சிக்கணும், கை விட்டுறக்கூடாது. அப்படி பிடிச்சிக்கின்னு இறுக்கி பிடிச்சின்னு கப்புன்னு இருந்துடணும். இதுதான் நாங்கள் சொல்ல வர்றது. அடுத்ததாக பாருங்கள், உங்களுக்கு சந்திரன் பகையாக போகிறதுனால நீங்கள் மற்றவங்க உண்மையை பேசுகிறாங்களா பொய்யை பேசுகிறாங்க அப்படின்றது உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதே போல் ஒருத்தன் நம்ம கிட்ட எப்படி பேசுகிறான் எப்படி பேச மாட்டேங்கிறான் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதே போல் சில டைமில் நீங்கள் அதனால் மாட்டிக்கவும் கூடுவீங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கும்பராசி அன்பர்களே, இந்த உலகமே ஒரு ஃப்ராடு அப்படின்னு நீங்கள் நினைங்க. நமக்கு முன்னாடி இருக்கிறவன் எல்லாருமே முட்டாளுங்கன்னு நினைங்க. அப்படி நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் புத்திசாலி ஆகலாங்க. அதுவே உங்கள் எதிரில் இருக்கிறவன் இவன் ரொம்ப புத்திசாலிடா அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா நீங்கள் அவனுக்கு அடிமையாக போயிடுவீங்க. அப்போ கும்பராசிக்காரர்களே, கடைசி வரைக்கும் நீங்கள் அவனுக்கு அடிமையாக தான் இருக்கணும். அப்போ நாங்கள் சொல்கிறது புரியுதுங்களா? தயவு செஞ்சு ப்ளீஸ் நீங்கள் உங்கள் பயணத்தை நல்லா புரிஞ்சிக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு புத்திசாலியாக வரணும். அதே போல் கடவுள் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல அருள் உங்களுக்கு இயற்கையாகவே கொடுக்குறாருங்க. அப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான திறமைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்குது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். அப்போ கும்பராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் ராசியில் சூரிய பகவான் நட்பு பெற்று இருந்தால், அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் இருந்தால், அதே போல் நீங்கள் பங்குனி மாதத்தில் பிறந்து இருந்தீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் அடித்து சொல்கிறோங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கதவை இயற்கையாகவே இறைவன் திறந்து விடுவாருங்க. நாங்கள் அடித்து சொல்கிறோங்க, உங்களுக்கு எத்தனை கதவுகள் வேணால் அடைக்கட்டும், எவ்வளோ பிரச்சனைனாலும் வரட்டும், கண்டிப்பாக இன்னொரு கதவு உங்களுக்கு திறக்கப்படுங்க.
அப்போ முதல்ல சூரிய பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் செக் பண்ணுங்க. ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட காதல் தோல்வி அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தான். ஒரு பொண்ணு எனக்கு கழட்டி விட்டுட்டு போயிடுச்சிங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு நாங்கள் என்ன சொன்னோங்கன்னா, உனக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்க போகிறப்பா, ஒன்று இழந்தாதான் உனக்கு அடுத்தது வர்றது தான்ப்பா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொன்னோங்க. அதே போல் அவனுக்கு அமைஞ்சிச்சு. அப்போ சூரிய பகவான் உங்களுக்கு நட்பு பெற்று இருந்தார்னா ஏதாவது ஒரு கதவு உங்களுக்கு நிச்சயமாக திறக்குங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்காங்க. அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கிறதா பெஸ்ட்டுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இரண்டாவதாக கிடைக்கிறது உங்களுக்கு இருக்கிறதுலே சிறப்பானதாக பெஸ்ட்டானதாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இதுதாங்க கும்பம் ராசி. கும்ப ராசினாவே கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக மட்டும்தாங்க அமையும். அதே மாதிரி உங்களுக்கு புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இவங்க மூணு பேரும் உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிறாங்களா, நட்பு பெற்று இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு நட்பு பெற்று இருந்தாங்கன்னா நிச்சயமாக நாங்கள் அடிச்சு சொல்கிறோங்க, நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே நடக்குங்க. அதே போல் பெரியவர்களுடைய பிளெஸிங் எப்பயுமே உங்களுக்கு கிடைக்குங்க கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு பணம், காசு இது எல்லாமே நிறையவே உங்களுக்கு அமையுங்க. இடம், பொருள், வாகனம் எல்லாமே வாங்கிறதுக்கான யோகமும் கிடைக்கும். அதே போல் சந்தோஷமாக எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ, உதாரணமாக ஒரு டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க, நடக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது இந்த கிரகங்கள் உங்களுக்கு நட்பு பெற்று இருக்கணும். இதுவே இந்த கிரகங்கள் சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறாங்கன்னா என்ன சாப்பாடு இருக்கோ அதை தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுங்க. அப்போ என்ன ஆகும்னா நமக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. நாம் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நடக்காது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. அப்போ உங்கள் லைஃப்பையும் நீங்கள் செக் பண்ணிக்காங்க. நீங்கள் சும்மா தோல்வி தோல்வின்னு எப்பயுமே நினச்சி புலம்பக்கூடாது. சில பேர் என்ன வாழ்க்கை ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கால்வாசி பேர் இதை நினைப்பீங்க. அப்போ கும்பராசிக்காரர்களே நீங்கள் தோல்வி தோல்வின்னு எப்பயும் நினச்சிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாமல் போகக்கூடாது. இதெல்லாம் சரியில்லைன்னா அடுத்த கட்டத்தை பார்த்து நீங்கள் வந்துடணும், அடுத்த கட்டத்தை பார்த்து நீங்கள் நகரணும். இதுதான் உங்களுடைய முக்கியமான விஷயம், இதுதான். அடுத்ததாக பாருங்க, ராகு கேது உங்களுக்கு பகைங்க. அதனால் சட்ட சிக்கல்கள், அதாவது போலீஸ், கோர்ட்டு இது எல்லாமே நடக்கும். பொதுவாக நீங்கள் போலீஸு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் கோர்ட்டுலேயே வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு சட்டத்தினால ஒரு பயம் இருக்கும். உதாரணமாக, ஏப்பா போய் தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, எதிர்த்து பேசினா மட்டும் என்னப்பா ஆக போகுது, இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்த்து பேசுகிறதே தேவையில்லாத விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ இதை நீங்கள் நல்லா ஆழமாக புரிஞ்சுக்காங்க கும்பராசிய நண்பர்களே. அதாவது ராகு கேது உங்களுக்கு பகை. அதே இந்த ராகு கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் நட்பு பெற்று இருக்கிறாங்க, உச்சம் பெற்று இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் எல்லாமே ஒரு நீதி சொன்னாலே அது கரெக்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்பா அப்படின்னு மற்றவங்க புரிஞ்சிக்குவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட வந்து ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தர்மம் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவனை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. இவனுக்கு நாம் தர்மம் போட்டால் இவன் சந்தோஷப்படுவானா, அதுவே இவனுக்கு நம்ம தர்மம் போடலைன்னா காரி துப்பிடுவான், சாபம் விடுவானா அப்படின்னு நீங்கள் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. அதே போல் நீங்கள் தர்மம் போட்டால் தான் இவன் சாப்பிட முடியுமா, இவன் வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இவனுக்கு தர்மம் தேவைப்படுதுன்னா மட்டும் நீங்கள் சொல்லுவீங்க, இவனுக்கு சாப்பாடு போடுங்க, பணம் கொடுங்க அப்படின்னு. அதே இவன் திட்டுறவனாக இருந்தால் இவனுக்கு தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா இல்லையா? இது உண்மை. கும்பராசிக்காரர்கள் இவங்க எப்பயுமே இது சரி இது தப்பு அப்படின்னு கரெக்டாக சொல்லிவிடுவீங்க. அப்படி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. அடுத்ததாக பாருங்க, இதுவே உங்களுக்கு ராகு பகவான் கேது பகவான் நட்பு பெற்று இருக்கிறாங்க, இல்லை உச்சம் பெற்று இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு தர்மவானாக இருப்பீங்க. உங்களை எப்பயுமே நீங்கள் ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதுவே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரர்களே நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட் வெள்ளை நிறத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே கும்பராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்க ப்ளூ கலரை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதே போல் கும்பராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒயிட்டு ப்ளூவும் மிக்சிங்கில் நீங்கள் ஆடைகளை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் பகவான் பகை, அதனால் உங்களுக்கு ரேசிஸ் கொடுமை கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது அலர்ஜி உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு அலர்ஜி ஆண் பெண் இருவருக்குமே கண்டிப்பாக இருந்துட்டு இருக்குங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, உங்களுக்கு செவ்வாய் பகவான் பகை பெற்று இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானுங்க. அப்போ நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. அந்த சுப்பிரமணியனை நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எந்த முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதே போல் வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் உப்பில்லாத சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. இதுதான் உங்களுடைய நல்லது. நல்ல வழியை கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. இப்படி உங்களுக்கு பயணம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு சந்திரன் பகை, செவ்வாய் பகை, ராகு கேது பகை இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் மற்றவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் நீங்கள் ஒரு உண்மையான விஷயத்த சொல்லுவீங்க, அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதற்காக நீங்கள் போய் தேவையில்லாமல் சண்டை, பேச்சுவார்த்தை இந்த மாதிரிலாம் எதையுமே செய்யாதீங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னது தான் சரி அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னாலும், உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆகையால் நீங்கள் யாருக்கிட்டையுமே போய் வாக்குவாதம் செய்யாதீங்க, வீண் விவாதம்லாம் தவிர்த்துடுங்க. நீங்கள் உண்மையை சொன்னீங்க, அவங்க கேட்கல. அப்படி கேட்காத பட்சத்தில் விட்டுட்டு போங்க. கண்டிப்பாக அவங்களுக்கே ஒரு நாள் கண்டிப்பாக இது சரி அப்படின்னு தெரிய வரும். அப்போ அவங்க மூக்கு உடஞ்சிரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. கும்பராசிக்காரர்களே, தனிமரமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனிமரமாக பல பேருக்கு நீங்கள் கண்டிப்பாக நிழலாக இருப்பீங்க. அதுதான் கும்பராசி அன்பர்களுடைய குணம். இதுதான் உங்களுடைய வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய பயணம். நீங்கள் இப்படி இருக்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக்குங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் எழுபத்தஞ்சு சதவீதம் பலிக்கும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவலே போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது ஏழ்மையே, நம்பிக்கையே இறைவன் அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை நாம் முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நமது போகர் சித்தவாக்கு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.